ஹாய்ங்க, இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் கேட்டிங்கன்னா நீங்கள் அப்படியே ஷாக் ஆகிடுவீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிராமப்புற வரலாறுனே சொல்லலாம். எதுக்கு நான் சொல்கிற வரும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ விஷயம் இருக்குது. ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. ஃபர்ஸ்ட் நான் எதுக்கு நான் ஊருக்கு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு சொல்லி நான் எதுக்கு ஊருக்கு வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லக்கல் நடுறாங்க. ஆமாம் ப்ரோ, எல்லக்கல்லுனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா எல்லக்கல்லுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரு காக்கிற தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லை தாயை வந்து பார்த்தீங்கன்னா வழிபட்டு இந்த கல் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வைக்கணும் அப்படின்றதுக்கோசம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு நாலாயிரம் ரூபாய் பிரிவு போட்டு நாலு லட்ச ரூபாய் செலவு பண்ணி இவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா கிராண்டாக பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த எல்லக்கல் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக ரோடு போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணாங்க தெரியாம வந்து பார்த்தீங்கன்னா கல் வந்து பார்த்தீங்கன்னா இடிச்சிட்டாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்கு கொஞ்சம் அசம்பாவிதம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லக்கல் வச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லக்கல்லுக்கோசம் இவ்வளோ செலவு பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கிராண்டாக பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் அந்த எல்லக்கல் நட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது எண்பது வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்குங்க அந்த எல்லக்கல் நட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மே மாதம் ஒன்றாம் தேதி இப்போ ஊரெல்லாம் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லக்கல் நடுறோம். இதுக்கப்புறம் யார் எல்லக்கல் நட போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லக்கல் நட முடியாதுங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைமுறை வந்து பார்த்தீங்கன்னா அந்த எல்லக்கல் அப்படியே நின்றுட்டே இருக்கும். அதுக்கப்புறம் யார் புதுப்பிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா எல்லாருமே சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லக்கல்ல நடலாமே. எல்லக்கல்ல தாய் அதுக்கப்புறம் சக்தி கல்ல வைக்கிறதுக்கு முன்னாடி ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே சிறப்பான நிறைய பூஜை இருக்குங்க. அதில் ஒன்று தான் இந்த பால் அபிஷேகம். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் வந்து எல்லைக்கல் அம்மனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பால் அபிஷேகம் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லைக்கல் அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணாதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்கிற பழைய நகையோ புது நகையோ எடுத்துன்னு வந்து தண்ணியில் நல்லா அலசிட்டு அம்மன் மேலே போட்டு அதை நீங்கள் பூஜை பண்ண மாதிரி எடுத்து நீங்கள் கைத்தில் போட்டுக்கிறதோ இல்லை வீட்டில் எடுத்துன்னு போயிட்டு வச்சீங்கன்னா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா செல்வம் நல்லா பெருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. அடுத்து மஞ்சள் அபிஷேகம், அடுத்து தயிர் அபிஷேகம், இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அபிஷேகம் பண்ணிட்டே இருக்காங்க. பண்றாங்களா இந்த மாதிரி ஒன்று ஒன்று அபிஷேகம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன குண்டா வச்சு அபிஷேக தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பத்திரமா பிடிச்சி வச்சுப்பாங்க. இங்க இருக்கிறவங்க வீட்டுக்கு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஒருத்தர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா தளிச்சுன்னு போனோம். எல்லக்கல்ல அம்மன் மேலே பண்ண அபிஷேகம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குண்டால வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி வச்சுப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் வீட்டுக்கு போகும்போது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வீட்டுக்கு போகும்போது தளிச்சுன்னு போனால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனால் இங்கே என்ன காமெடி நடந்ததுன்னா அந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா தளிச்சுன்னு போகிறதுக்கு வீட்டுக்கு எடுத்துன்னு போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு வேணும் உனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நிமிஷம் அப்படியே லைனில் நின்னா ஒருத்தர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகுது இல்லை மேலே தளிச்சுன்னு போகுது அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கலாம். இவங்க அது பண்ணாமல் எனக்கு வேணும் உனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டாங்க. ஒரே காமெடியாகி போச்சாங்க. ஃபுல்லாக பாருங்களேன் எப்படி பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. கைஸ், எல்லக்கல்ல அம்மனுக்கு என்னென்ன பூஜை நடக்கணுமோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே சிறப்பாக நடந்தாச்சு. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேகம் தண்ணியும் வீட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தலையிலும் தடிச்சுன்னு போயிட்டாங்க. ஸோ அடுத்தபடியே வந்து பார்த்தீங்கன்னா எல்லக்கல் எடுத்துன்னு போயிட்டு நடணுங்க. நடுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே சூப்பரான விஷயம் நடந்தது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஏங்க நான் வேலை செய்யும்போது சென்னையில் ஓரளவுக்கு வெயில் பரவாயில்லைங்க. நம்ம திருத்தணிக்கு வந்த பிறகு வெயில் போட்டு வாட்டி வதைக்குதுங்க, செம்ம வெயில். இப்போ வாங்க நம்ம எல்லக்கல் நட்டலாம். இப்போ நடுறாங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரியக்கல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நடுவாங்க. கீழாண்டு ஒன்று நடுவாங்க, மேலாண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நடுவாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு கல் வந்து பார்த்தீங்கன்னா ஊரில் சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிஞ்ச அஞ்சு கல் வந்து பார்த்தீங்கன்னா சக்தி கல் அப்படி சொல்லுவாங்க.
அது வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்கு எல்லை எல்லை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா நடுவாங்க. நான் ஒன்று ஒன்றா வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கிறேன். சாரிங்க, மெயினான ஒரு விஷயம் சொல்லத்துக்கு வந்துட்டேன். என்னன்னா எல்லக்கல் நடுறப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு ஆள் ஆச்சு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா காப்பு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காப்பும் கட்டிருக்காங்க. இந்த விஷயம் சொல்லத்துக்கு மறந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாமிங்க இருக்காங்களா, ஒன்பது கல்ல சாமிங்க, அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காப்பு கட்டி நல்லபடியாக பூஜை பண்ணி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான முறையில் எடுத்துன்னு வந்து பூமியில் வந்து பார்த்தீங்கன்னா புதைச்சி வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சாமிங்க நிறைய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லக்கல்ல நடத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. எல்லக்கல்ல தாயை பூமியில் புதைக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான அளவு பள்ளம் வெட்டி அதில் போட வேண்டிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய போட்டுட்டு இருக்காங்க. எல்லக்கல் அம்மனை பூமியில் புதைக்கிறதுக்கு முன்னாடி சிறப்பான பூஜை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடியாக வந்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டு இருக்காங்க. அடுத்து எல்லக்கல் அம்மனுக்கு சிறப்பான முறையில் படையில போட்டு காவு கொடுத்து எடுத்துன்னு வந்து பள்ளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அம்மனை வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக இறக்கி அடுத்து மண்ணு வந்து பார்த்தீங்கன்னா மூடுறாங்க. அடுத்து எல்லைக்கல் அம்மனுக்கு காவு கொடுக்குறாங்க. எல்லைக்கல்ல தாயை ஒரு கல் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக நட்டு முடிச்சாச்சுங்க.
வாங்க இப்போ அடுத்த கல் நட ஆரம்பிச்சிடலாம்.
சில்லற போடு.
சரி.
மூச்சு தம் கட்டி விடக்கூடாது வெயிட் வரும்போது. வரட்டும் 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 வருமா.
கல்லுப்புடிப்பா.
அம்மா கோயில்
கைஸ் நம்ம சிறப்பான முறையில் ஊர் சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா எல்லக்கல்ல நட்டாச்சுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஊரில் சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கல் நடணும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நட்டலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஐயா ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறாரு. அது என்ன விஷயம்னு சொல்லிட்டு நீங்கள் கேளுங்க.
கோயிலாண்ட போகக்கூடாது. கரகம் வண்ணாறு பம்மகாரு போன பின்னாடி தான் நீங்கள பின்னாடி வரணும். இவ்வளோ நாள் வேலை செஞ்சீங்க இல்லைன்னு, எங்க பின்னாடி தான் வரணும் நீங்கெல்லாம்.
Thank God எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லக்கல்ல நடுற பாக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மட்டும் இல்லை, எங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிதுங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கோ நாளைக்கோ இல்லை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு கழிச்சோ நடுற மாதிரி இல்லை அப்படிலாம் இல்லைங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு வருஷம் இருக்கலாம், முந்நூறு வருஷம் கூட இருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நெல்ல நெரிச்சினே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யார் புதுப்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாதுல்ல. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லக்கல்ல நட்டு அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக வழிபட்டு சாமி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கும்பிட்டுக்கலாம். ஸோ இருக்கிற வரை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹாப்பியாக இருப்போமே. ஸோ எல்லக்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான முறையில் வந்து பார்த்தீங்கன்னா நட்டாச்சுங்க. அடுத்து ஊரில் சென்டராக ரெண்டு கல் நடணும்னு சொன்னால அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நட்டுட்டு இருக்காங்க.
மகாராஜா வெள்ளிய மகாராஜாக்காரும் அம்மா, தாயே துருந்திய சங்கரே வாரும் அம்மா. ஏழு ஊருக்கு சொந்தக்காரி. ஏ யாரும் பேசக்கூடாது. ஏழு ஊர் சொந்தக்காரி, எட்டு கை எட்டு சொல்லு சொல்லக்காரி, ஒன்பது திக்கு சொல்லக்காரி, பதினொன்னுக்கு பதினொன்னுக்கும்
அதிபதி அதிபதி
அதிபதி. ராஜா ராஜா ராஜகுலத்தை வேண்டா ராஜகுலம் மாத்தா சோம்பனா குருவியும் சேர்ந்த அத்தனை அத்தனை ஜீவனம் சேர்ந்த ஐயமார்களும் சரிபுர ராஜாக்களும் ஆண்டு ஆண்டு கட்டு காத்த கிராம தேவதையும் ஊர் உள்ள வந்து கன்னிமார சேர்ந்தாமாரையும் சேர்ந்து ஊரை காத்து உன்ன மாதிரி வேலைக்காரன் என்ன மாதிரி வேலைக்காரன் வேலை கொடுத்தானுங்க மாதிரி அந்த மாதிரி நல்லவங்களை காப்பாற்றி இந்த ஊரை ஜீவ ஜீவ ஜோனி நோடி வழி இல்லாம ஊரை காத்து எள்ளு கட்டு வெள்ளி கட்டு பேய் கட்டு மனுஷன் கட்டு அத்தனை கட்டும் காத்து என் பராசக்தியே வா காப்பு கட்டுங்க.
அம்மன் கட்டு
எல்லாருமே பின்னாடி வாங்கப்பா. அத்தனை பேருமே வாங்க.
காப்பு
அரகரா
போங்கப்பா, போ அப்படி போப்பா, அப்படி போப்பா.
அரகரா என்ற சொல்லுக்கும் ஏய் நீ வாடா மச்சான், டேய் நீ என்னடா அங்க போய் நின்னுக்கிற வா மச்சான்.
ஓ வாத்தா என்ன என்ன தலைவரா பின்னாடி பின்னாடி போய்ங்கிறா ஒரு செய்தி தலைவரா.
அரகரா என்ற சொல்லுக்கும் ஆதிசிவன் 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 என் ஊரை காத்து நல்வழி நல்வழி காத்து என் அங்காள பரமேஸ்வரியே முன்னிடவா முன்னிடவா முன்னிடவா. இதுக்கு மேல என்ன சொல்லுதா இந்த கம்மிடி சொல்லுவாயம்மா. எனக்கு தெரிஞ்சு நான் சொன்னேன்,
யாரு நிரந்தரி துரந்தரி ஜோதியாய் நின்ற உமையே.
அவனை சொல்லுவான்.
ஆமா சுந்தரி சௌந்தரி நிரந்தரி துரந்தரி ஜோதியா நின்ற உமையே. ஆமா சுத்தவார பெருமையும் கன்னடத சேர்வையும் சொல்லும் எளிதாகும் அம்மா.
பூமி மேல கால் அழுத்திக்கோ.
சந்தமிழ் பிராணியே சதி பல்ல மாற்றொருள்வா. ஆமா சர்க்குணி மேற்குணி சமயமாதினியே. அம்மா அழகா இந்த ஊரில் புகழாக வாழ்ந்திடும் என் அன்னையே
அப்படி லைட்டாக ஓரம்.
ஆ
பவானி உமையே. ஜலஜலா முத்துமாரி அம்மா ஜலஜலா முத்துமாரி சக்கரம் உன் கரத்தில் அம்மா. அம்மா காலை இனிச்சோடி நீ கையேந்தோ செக்கிலிச்சி. அம்மா வண்ணார பெண்ணும் அம்மா வடுக வண்ணாம் பேத்தி அம்மா.
சரி.
அம்மா நீ ஏகாலி பெண்ணும் அம்மா எல்லோருக்கும் தெய்வம் அம்மா. மூளைக்கு மூளையம்மா ஒரு முத்து முனி காவல் அம்மா. ஒரு தெத்துக்கு தெத்து நல்ல ஜடாமுனி காவல் அம்மா. ஒரு பேக்கர கத்திர ஒரு பேய் முனியும் காவல் அம்மா. உத்தரவு இல்லாம சித்தருமோ நாடாதம்மா. அம்மா பள்ளி பழுவதம்மா பாம்பின் வாய் திறவதம்மா. எங்களை ஆதரித்தருளும் அபிஷேக பத்தினி கொல்ல மாறி உமையவா.
கற்பூரம் கற்பூரம் வைப்பா, கற்பூரம் வைப்பா,
வேத வேதாந்த அமலையே அமலை விலங்கு கல்யாணி தாயே.
அவங்கள அடிக்க சொல்லுப்பா, அவங்கள அடிக்க சொல்லு.
அம்மா வேத வேதாந்தியே விமலையே அமலையே விலங்கு கல்யாணி தாயே.
என்ன அடைய
அம்மா முத்தே வித்து முதலுக்கு முதலே பராபரனுக்கும் பரமசிவன் முதலே.
கற்பூரம் வை.
அம்மா ஆதி அணுவே அணுவுக்குள் அணுவே ஜோதியே சுடரே சுடர் அருமணி விளக்கு இந்த வேலை வந்த மறுவாய் அம்மா.
வச்சு விடு. வச்சு வச்சு விடு.
அம்மாயி மகமாயி மணி மந்திர சேகரியே ஆயி உமையானவளே ஆத்தாலே மாரிமுத்தே.
ஆயி மகமாயி மந்திர சேகரியே ஆயி உமையானவளே ஆத்தாளே மாரிமுத்தே.
ஆயி மகமாயி மணி மந்திர சேகரியே ஆயி உமையானவளே ஆத்தாலே மாரிமுத்தே.
ஆயி மகமாயி மந்திர சேகரியே ஆயி உமையானவளே ஆத்தாளே மாரிமுத்தே.
திக்கெல்லாம் போற்றுகின்றேன் எக்கால தேவியாரே.
போற்றி வந்தே எக்கால தேவியாரே.
திக்கெல்லாம் போற்றுகின்றேன் எக்கால தேவியாரே.
போற்றி வந்தே எக்கால தேவியாரே.
எக்கால தேவியாரே எல்லம்மா தாயாரே.
எக்கால தேவியாரே எல்லாம் தாயாரே.
எக்கால தேவியாரே எல்லம்மா தாயாரே.
எக்கால தேவியாரே எல்லாம் தாயாரே.
மாயி மகமாயி மணி மந்திர சேகரியே ஆயி உமையானவளே ஆத்தால மாரிமுத்து.
தண்ணி மாத்தாத்துக்கா, தண்ணி மாத்தாத்துக்கா, தண்ணி மாத்தாத்துக்கா.
ஆயி மகமாயி மந்திர சேகரியே ஆயி உமையானவளே ஆத்தாளே மாரிமுத்தே.
பொம்மை பிறந்ததம்மா பளிங்குமா மண்டபத்தே.
பொம்மை பிறந்ததம்மா பள்ளியோட மண்டபத்தே.
பொம்மை பிறந்ததம்மா பளிங்குமா மண்டபத்தே.
ரெண்டு பேர் நில்லுங்க, எதுக்கும் நில்லுங்க. இல்ல
பொம்மை பிறந்ததம்மா பள்ளியோட மண்டபத்தே.
பிறந்ததம்மா விஜயநகர் பட்டணம்மா.
பிறந்ததம்மா விஜயநகர் மண்டபமா.
சிலம்பை பிறந்ததம்மா சிவலிங்க பாறையிலே.
சிலம்பு பிறந்ததம்மா சிவலிங்க பாறையிலே.
அரகரா
பிறந்ததம்மா சிவலிங்க பாறையிலே.
கோவிந்தா கோவிந்தா
அழகே பிறந்ததம்மா அயோத்தி பட்டணம்மா. அழகே பிறந்ததம்மா அயோத்தி பட்டணம்மா. மலையாள தேசமெல்லாம் உமையாள பிறந்தார்.
மலையாள தேசம் விட்டு வாராசி வாடியம்மா. மலையாள தேசம் விட்டு விளையாடி வரும்
இல்ல இவ்வளவு நேரம் தாமசம் பண்றாள், என்ன குறை வச்சேன்னு தெரியலையா?
உத்தரவு கேட்ட முடிச்சு சாமி.
பஸ் ஒரு இரு பஸ் இருக்குது.
ஆ சரி சரி இரு, நான் திருப்தியா சாயிருமா.
பரமானோட வாசலிலே
போட்டாடா புடிக்கால.
இருப்பா தலைவரே, பேசி முடிக்கிட்டு வரேன். ஏன் ஆச்சிட்டு பாருங்க இவ்வளவு துடு சுத்தி ஏன் பேசுறீங்க?
ஐயா இருங்க ஐயா, இருங்க ஐயா, ஐயா ஐயா இருங்க ஐயா.
இது கனிங்களா கொடுங்க.
மா மா
எந்த ஒரு குறை இல்லாம இருந்துச்சு.
எந்த குறையும் வராது, எதுவும் இல்லை.
யாருக்கான குறை இருக்குதா? தப்பு இருக்குதா? எந்த ஒரு தப்பும் இல்லை. இனிமேல் இந்த ஊரை மக்கள் மனுஷால கட்டி காப்பாற்ற யார் பொறுப்பு?
எல்லாம் என் பாலகனை நான் காப்பாத்துறேன்.
உங்க பொறுப்பு.
ஆமா, ஆமா,
அக்கா தங்கச்சி அஞ்சு ரெண்டு ஏழு பேரோட பொறுப்பு.
ஆ
கண்டிப்பா.
நல்லபடியா சந்தோஷமா அந்த ஊரை கட்டி காப்பாத்தி நாளைக்கு இந்த ஊர் பெருசா அவனா இந்த மாதிரி புறம்போக்கு பையன் வந்து வாங்கி தந்தேன் இந்த ஊர்ல.
ஆமா
ஆ வாங்கி
ஆமா, என்ன மாதிரி புறம்போக்கு பையன். அம்மா
நல்லபடியா வச்சுக்கிறியா ஊரை?
கண்டிப்பா.
எந்த ஒரு குறையும் வரக்கூடாது.
எந்த ஆபத்து வந்தாலும் நான் வந்து
இது வரைக்கும் எப்படி இருந்துச்சோ தெரியாது, ஒன்னு ரெண்டு போயிருந்துச்சு நான் போனேன். இனிமேல்ட்டு மாட்டுக்கும் மக்களுக்கும் மனுஷனுக்கும் எந்த ஒரு சேவை அதை கட்டி கொடுக்குறது யாரோட பொறுப்பு?
தாயோட பொறுப்பு.
யார் பொறுப்பு?
தாயோட பொறுப்பு.
தாயோட பொறுப்பு.
தாய் சொல்லட்டும்பா.
கண்டிப்பா.
கேட்டியாடா? நீ கேட்டியா?
உனக்கு என்ன
அது சொன்னாரு.
நம்ம ஊரை சுத்தி வந்தோம்ல, என் பிள்ளைங்க எல்லாம் கரெக்டா இருப்பாங்கல்ல, எந்த ஒரு நோய் நொடி வராதா? எல்லாம் நீதான் பக்கத்துனியா, நீதான் காணோம்.
அது கூட அது கூட பத்து ரூபாய்.
மலையா ஆயிரம் பேரா.
கொஞ்சம் சம்மதமா தாயே, எந்த ஒரு குறையும் இல்லையே. ஊர் மக்கள்லாம் நல்லா வச்சு காப்பாத்துவியா? எந்த ஒரு குறையெல்லாம் நீதாம்மா பாத்துக்கணும்.